ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா வண்டி கடை சுண்டல் தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை பட்டாணி இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரியே செய்யலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து பட்டாணி முழுகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்க போகிறேன். ரொம்பவும் வேக வச்சிடாதீங்க, ஏன்னா அதில் உள்ள தோல்லாம் நம்மளுக்கு வெளியில் வந்துடும். இப்போ ரெண்டு விசில் கழித்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கார்ன் பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு நிறையா கார்ன் பிடிக்கும்னா நீங்கள் நிறையா கார்ன் கூட பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு கார்ன் எடுத்து நல்லா சூடாக இருக்கும் போது எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுண்டலுக்கு இது போட்டு சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மீதி உள்ள எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட தாளிக்கிறதுக்கு நம்ம வெங்காயம், அதுக்கப்புறம் மேலே போட்டு சாப்பிடும்போது வெங்காயம், அது எல்லாத்துக்கும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாமே நம்ம லாஸ்ட்டாக போட்டு சாப்பிட்றதுக்காக இப்போ நம்ம மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா அரைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையானது. பாருங்கள் நம்மளுக்கு எப்படி வெந்து வந்திருக்குன்னு. தோல்லாம் கலடாமல் இப்படி தான் நம்ம வேக வச்சு எடுக்கணும். இதான் சரியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்த பட்டாணிலேருந்து ரெண்டு கரண்டி மட்டும் எடுத்து இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் ரொம்ப அரைச்சிடாதீங்க, கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது போடுறதுனால தான் இந்த பட்டாணி திக்காகவும் நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதையும் நீங்கள் இது மாதிரி அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய வச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா வதக்க விட்டுடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக கண்ணாடி பதம் வந்தோடனேயுமே நம்ம நிப்பாட்டிடலாம். இப்போ இது கூடவே நான் ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன்.
இதுவே போதுமானது தான். நீங்கள் கரம் மசாலாவோ சாட் மசாலா எதுவுமே சேர்க்க தேவையில்ல. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இந்த மாதிரி பதம் வந்தோடனே நம்ம நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு நம்ம வேக வச்சிருந்த பட்டாணியை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். எனக்கு இந்த பட்டாணி வேக வைக்கும்போது போட்ட உப்பே சரியாக இருந்தது, அதனால் நான் உப்பு சேர்க்கல. உங்களுக்கு ஒரு வேளை உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கேன். வேறு எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே நான் சேர்க்கல. இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது லைட்டாக கொதி வந்தோடையுமே நம்ம நிப்பாட்டிட வேண்டியதான். பாருங்கள், இந்த மாதிரி தான் கொதி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணிலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அது மேலே நம்ம கார்ன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குட்டியாக கட் பண்ண கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பச்சை பட்டாணியில் டேஸ்ட்டும் அதே மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வண்டி கடை சுண்டல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.